ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ போன சண்டே எடுத்தது. இந்த சண்டே எனக்கு எப்படி போச்சு, என்னென்னலாம் நான் செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வீடியோ வந்து காலையில் எடுத்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மத்தியானம் லன்ச் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையில் இன்றைக்கி வந்து வரகரிசி வச்சு பொங்கல் வச்சுட்டு தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். மத்தியானம் மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு 10-15 பூண்டு, ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பெரிய ஒரு பழுத்த தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளி நல்லா கொழைய வதங்கினதுக்கப்புறமா நம்ம வீட்டில் செஞ்ச நம்ம வந்து குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கரைச்ச புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் ஊற்றி நம்ம நல்லா வந்து கொதிக்க விடணும். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வந்து கொதித்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல 2 துண்டு அளவுக்கு தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுருந்தேன். மையாக அரைச்சி வச்சுட்டு அதையும் ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் கழித்து நான் வந்து மீன் சேர்த்துக்கிட்டேன். இந்த மீன் வந்து சூற மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் தான். மீனோட உடம்பெல்லாம் பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு தடவி வச்சுட்டேன். அந்த தலைப்பகுதி அதெல்லாம் மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் போட்டோம் அப்படின்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து மீன் குழம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பாப்பாவை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நானும் அதுக்கு முன்னாடியே ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்து ஃபேமிலியோட படம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நான் தேட்டருக்கு போய் ஒரு 7 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ தான் நாங்கள் வந்து போகிறோம். பாப்பா, சஞ்சய், நான், ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து பார்க்குற முதல் படம். பக்கத்துலேயே ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் தேட்டர் இருக்குது. அங்கே வந்து போயிட்டோம். ayalaan படம் தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, குழந்தைங்க வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், குழந்தைங்க கூட பார்க்குற மாதிரியான படம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போனோம். ஷார்ப்பாக 11:30க்கு ஷோ. கரெக்டாக 11:30க்கு தான் நாங்கள் வந்து உள்ளே போகிறோம். போகும்போது தான் வந்து இந்த மாதிரி படத்தில் பேர்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக போய் உட்காந்து படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சஞ்சய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தான். பாப்பா அழுவாளோ படம் பார்க்கும்போது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஆஃப் வரைக்கும் அழவே இல்லை. அப்புறமா லைட்டாக அழ ஆரம்பித்தா. அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே மேனேஜ் பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே வந்து அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். குழம்பும் சாப்பாடும் ஆல்ரெடி போகும்போதே செஞ்சு வச்சுட்டேன். நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது சாப்பாடு வீட்டில் ரெடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குழந்தைங்க பசியில் அழுவாங்க. அதனால் எங்கே வெளியே போனாலும் சாப்பாடை முதல்ல செஞ்சு வச்சுட்டு வீடையும் க்ளீனாக வச்சுட்டு போயிடுவேன். அப்போ தான் அந்த வீட்டுக்குள்ளே நம்ம உள்ளே வரும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். இல்லைன்னா வீடு கச்ச கச்சன்னு இருந்துச்சுன்னா ரொம்ப கோவம் வரும்.
பாத்திரம்லாம் கழுவாமல் இருந்துச்சுன்னா அது கிச்சனுக்குள்ளே போகவே பிடிக்காது. அதனால் எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். வந்த உடனே மீனை மட்டும் பொரிச்சிட்டு நாங்கள் வந்து சாப்பிட உட்காந்துட்டோம். மீன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாச்சு வேகிறதுக்கு. மற்றபடி ரொம்ப பெரிய பீஸ்னால டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லாலாம் இருந்துச்சுன்னா சொல்ல முடியாது. நான் நிறைய மீன் பொரிக்கிற வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், எப்படி நம்ம மசாலா உதிராமல் மீன் பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு நல்லா தயாராக இருக்குது, சாப்பிட வேண்டியதாக. பாப்பாவுக்கு வந்து காலையில் வரகரிசி வச்சு பொங்கல் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை கொடுத்தேன். ஏற்கனவே ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அவள் அங்கே சாப்பிடல, அதனால் அதை கொடுத்தேன். அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. மீன் மட்டும் பொரிச்சது மட்டும் அப்புறமா லைட்டாக கொஞ்சமாக ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து அங்கே போயிட்டு வந்தோன்னே அந்த படத்தில் நடந்ததெல்லாம் உட்காந்து பேசிட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தான். ரொம்ப எனக்கு வந்து படம் எப்படி ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிலாம் சொல்ல தெரில. ஓகே, பரவாயில்லாமல் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னென்னா போகும்போதே எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, நம்ம குழந்தைங்க கூட இருந்து பார்க்குற மாதிரி இருக்குமா இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சில சீன்லாம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் அந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த விதத்தில் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி ஊற்ற விளாட ஆரம்பிச்சிட்டா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவளுமே கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டே இருந்தா. படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவளுக்கும். அப்புறம் ஒரு வழியாக எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு. மீன் நல்லா வெந்திருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய சைஸ் மீனாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். மீன் குழம்பு வீடியோ நான் நிறைய போட்டிருப்பேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அது அவங்கெல்லாம் விளாட போயிட்டாங்க. நான் வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு கேக் ஆர்டர் இருக்குது, அதனால் மறுபடியும் நான் வந்து கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய கிச்சனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி விட்டுட்டு தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கங்கே வந்து இந்த மீன் பொரிச்சிருக்கும் போது அங்கங்கே எண்ணெய் தெரிச்சிருக்கும், அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே ஏதாவது நான்வெஜ் செஞ்சால் இந்த மாதிரி அந்த இடத்த க்ளீன் பண்ணால் தான் அடுத்து ஏதாச்சும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கழுவி நல்லா தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கேக் பண்ணுறதுக்குள்ள பொருளெல்லாம் இப்போ வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய பேக்கிங் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு பிஸ்னஸாக. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எப்போவாச்சும் வந்து கேக் ஆர்டர்ஸ் வரும், அதை நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த ஹோம்மேடு பிஸ்னஸ் வந்து பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா வந்து எனக்கு சுத்தமாக டைமே இருக்க மாட்டேங்குது. ஆனாலுமே வந்து எனக்கு வர கேக் ஆர்டரை வந்து நான் பண்ணலைன்னு சொல்ல மாட்டேன். எப்படியாச்சும் நான் வந்து அதை பண்ணிடுவேன். ஏன்னா அதை விட்டுறக்கூடாது. நான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுருக்கேன் பேக்கிங்க்காக. ஓவன்லேருந்து பீட்டர்லேருந்து பேக்கிங்க்கு என்னென்ன பொருள் ஒரு வீட்டில் இருக்கணுமோ அந்த எல்லா பொருளுமே நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து விட்டுறவே கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் கேக் ஆர்டர்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஸ்லைஸ் கேக் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம பைனாப்பிள் டீ கேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேக் ஒரு 1 kg வந்து கேட்டிருந்தாங்க. அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பேட்டர்லாம் ரெடி பண்ணி இப்போ ஓவனில் வைக்கிறதுக்காக அந்த பபுள்ஸ்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா டேப் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம இது பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராகிரும். நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே கேக் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்டு மெஷர்மெண்ட்டோடு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஓவனில் வச்சு விட்டு எடுத்தாச்சு. நம்மளோட கேக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. மோஸ்ட்லி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பாங்க. கடையில் வாங்குறதை விட ஹோம்மேடாக பண்ணுறது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குமே சாப்பிட்டுட்டு அந்த பசங்க வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், கேக்லாம் செஞ்சுட்டு இடம்லாம் போட்டு வச்சுட்டாச்சு. நான் எப்போவுமே என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கொடுக்க மாட்டேன், எக்ஸ்ட்ராவாக தான் கொடுப்பேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நம்மளோட Sanjai Amma Samayalல நிறைய ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.